வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்கள் டூ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற manga பேர் pumpkin night. இதோட Author பேர் Hokazono Masaya and artist Taniguchi Seima. Mental ஹாஸ்பிட்டலேருந்து தப்பிச்சு தன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க மேலே ஜஸ்டிஸ்க்காக ரிவெஞ்ச் எடுக்க pumpkin மாஸ்க் அணிகிற பொண்ணோட கதை தான் இது. வாங்க மங்காக்குள்ளே போகலாம்.
பயத்தில் சக்கி துடிச்சிட்டு இருக்க அவள் ஷாக்குக்கு போகிறா. அவளை எல்லாரும் பிடிங்கன்னு டாக்டர் சொல்கிறாரு. உடனே டக்குன்னு செடேட்டிவ் விடுங்க, அவளுக்கு போடணும்னு டாக்டர் கத்த சக்கியோ பயத்தில் ரொம்ப துடிக்க ஆரம்பிக்கிறா. பயத்தோட உச்சத்தில் எதையோ பார்த்து சக்கி கத்திட்டே இருக்கேன். ஃபால் சீலிங்லேருந்து இறங்கினா மாஸ்க் போட்ட நாவாக்கோ நர்ஸ் ஒருத்தியை அட்டாக் பண்ண போகிறா. நர்ஸ் டக்குன்னு நாவோக்கோ பக்கம் திரும்ப கத்தி எடுத்துகிட்டு வர நாவாக்கோ நர்ஸோட லெஃப்ட் கண்ணோட நடுவுலேயே கரெக்டாக இறக்குறா. அதை சரியாக கவனிக்காத டாக்டர் என்ன பண்ணுற, செடேட்டிவ் கொடுன்னு கேட்க கண்ணில் கத்தி வாங்கின நர்ஸ் பொறுமையாக கீழே விழுறத டாக்டரும் மற்ற நர்சஸும் பார்த்து ஷாக் ஆக கீழே விழுந்த நர்ஸோட கண்ணில் கத்தி இருக்கிறதும் அந்த கத்தி கரெக்டாக அந்த லெஃப்ட் ஐயை ரெண்டாக பொளந்து கண்ணுக்குள்ளே இருக்க ஃப்ளூயிட் எல்லாம் வெளில கொண்டு வரதை பார்த்து அதை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்களாம் அலறிட்டு என்ன நடக்குது இங்கே, பெட்டில் படுத்துட்டு இருக்க சக்கியும் கத்துறா. எங்கேருந்து இந்த கத்தி வந்ததுன்னு எல்லாரும் ஷாக்கில் யோசிச்சுட்டு இருக்க சர்ஜரிக்காக வச்சிருந்த ஷார்ப்பான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஐயா ஜாலி, எடுத்து விளையாட நிறைய டூல்ஸ் இருக்குன்னு நாவோக்கோ ஒரே குஷியாகிறா. அப்போது கட் பண்ணுறதுக்காக வச்சிருக்க ஒரு சாவு எடுத்துட்டு இதுதான் அதுக்கு கரெக்டாக இருக்கும்னு யார் நீ இங்கே என்ன பண்ணுறேன்னு டாக்டர்ஸ் எல்லாம் கத்த சாவை ஆன் பண்ணிட்டு டாக்டர்ஸை நோக்கி வெறியோட நாவோக்கோ போகிறா. அவகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக டாக்டர் அவர் கையை நீட்ட சால் அந்த கைப்பட்டு துண்டா போகுது. அதை பார்த்து மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் ஷாக் ஆகிறாங்க. நாவோக்கோ டாக்டரோட கையை சாவ் பண்ணி எடுக்க அதுலேருந்து ரத்தம் தெறிக்க அதை பெட்டில் படுத்துட்டு இருக்க சக்கி பார்த்துட்டு கதற நாவோக்கோ அவளை வெறியோட பார்க்குறா. சாவு வச்சு கையை அறுத்ததும் இல்லாமல் அந்த சாவு அங்கேருந்து எடுத்து டாக்டரோட கண்ணுலேயே இருக்கிறா. அது அவரோட கண்ணு ரெண்டையும் சதைக்க மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் கதறாங்க. கண்ணு போன இம்பேக்ட்லேயே டாக்டரோட உயிரும் போக ஒத்துன்னு கீழே விழறாரு. ஒரு டாக்டரோட கதையை முடிச்ச நாவோக்கோ அங்கே இருக்க மற்றவங்கள திரும்பி பார்க்குறா. அவங்கள பார்த்தோன்னே ஹாய்ன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் பயத்தில் அங்கேருந்து தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணுறாங்க. ஜாலியாக விளையாடலான்னு பார்த்தா என்ன நீங்கள் தப்பிச்சு போகிறீங்க அப்படின்னு நாவோக்கோ சொல்லிட்டு உங்களை விட்டுடுவேனா அப்படின்னு அங்கே இருக்க ஷார்ப்பான கத்தியும் சிசஸும் எடுத்து அவங்கள நோக்கி வீசுறான். வீசின ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப டீப்பாக இறங்க வழியில் அவங்க ரெண்டு பேரும் முட்டி போட்டு கீழே விழறாங்க. அவங்கள நோக்கி நாவோக்கோ வர கையில் ஷார்ப்பான கத்திலாம் வச்சுக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரா. கிட்ட வந்தவ கையில் இருக்கிறது எல்லாத்தையும் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி சரமாரியாக குத்தி குத்தி எடுக்கிறா. அதை பார்த்துட்டு பெட்டில் படுத்துட்டு இருக்க சக்கியும் கதறிட்டே இருக்கா. நிறுத்து நாவோக்கோ நிறுத்துன்னு அவகிட்ட கத்திட்டே இருக்க அந்த ரெண்டு டாக்டர்ஸையும் ஃபினிஷ் பண்ண நாவோக்கோ பொறுமையாக சக்கி பக்கம் திரும்புறா. சக்கி, உனக்கு ஜோக் பிடிக்குமா? சீரியல் கில்லர்கிட்ட அந்த விக்டம் என்ன சொன்னா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சிரிச்சுட்டே நாவோக்கோ கேட்க சக்கி பயத்தில் ரொம்ப சத்தமாக கதற ஆரம்பிக்கிறா. இப்போ நாவோக்கோ கீழே கிடக்கிற சாவை பார்த்துட்டு அதை எடுக்கிறா. அதை கையில் எடுத்துட்டு இதை விட ஒரு பெட்டர் ஐடியா கிடச்சிருக்குன்னு ஏதோ ஒரு ஒயரை கட் பண்ணிவிட்டு எனக்கு எப்போவுமே ஷாக் கொடுக்குறதுனா பிடிக்கும், இந்த வாட்டி நானே ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன்னு ஒரே சந்தோஷமாக கட் பண்ண அந்த ஒயரோட நாவோக்கோ சக்கியை நோக்கி வரா. ஷாக்கில் இருக்க உனக்கு ஷாக் தரேன்னு அவ சக்கியை நோக்கி வர வேணாம் வேணான்னு வலியில துடிச்சிட்டு இருக்க சக்கி கதறிட்டு இருக்கா. இந்தா வாங்கிக்கோன்னு நாவோக்கோ ஒயரை வச்சு சக்கியத்தோட ஒயரில் பாஸ் ஆன கரண்ட் எல்லாம் சக்கியோட உடம்புல இறங்க ஹாஸ்பிட்டலே கரண்ட் கட் ஆஃப் ஆகுது. அதை பார்த்து வெளியில் இருக்கிற மூணு பேரும் ஜோக்காக லைட் ஆஃப் ஆயிடுச்சே, கரண்ட்டு போயிடுச்சா என்னன்னு பேசிக்க கரண்ட்டு திரும்பி வருது. ஹாஸ்பிட்டல் எதுக்கு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் வருது, சர்ஜரி ஒழுங்காக தான் போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன்னு ஆராட்டா சொல்ல எல்லாரும் ஐசியூ பக்கம் திரும்புகிறாங்க. அப்போ யாரோ கதவை இட்டு விடுற சத்தம் கேட்க கசியா திரும்பி பார்க்குறான். மறுபடியும் சத்தம் வர மூணு பேரும் திரும்பி பார்க்க யாராவது கதவை தட்டினாங்களா அப்படின்னு நருட்டோ கேட்க மறுபடியும் அந்த சத்தம் கேட்குது. கசியாக்கு ஏதோ ஸ்ட்ரைக்காக ஐசியூ நோக்கி ஓடுறான். ஏ கசியா இரு, சர்ஜரி நடந்துகிட்டே இருக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் கத்த கசியா பட்டுன்னு டோரை திறந்து பார்க்குறான். பார்த்த உடனே ஷாக்காக என்ன நடந்திருக்கீங்க, நாவுக்கா எப்படி இங்கே வந்தா, என்னவோ எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க, அதனால தான் பவர் போயிருக்கு, பவரும் இப்போ தான் போயிருக்கு, அப்போ நாவோக்காவும் இப்போ தான் வந்து போயிருக்கான்னு எல்லாரும் பெட்டில் படுத்துட்டு இருக்க சக்கியை போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா அவளோட முகம் ரொம்ப கோரமாக சிதைக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு கசியா ஒரு மாதிரியாக அவள் கசியா கிட்ட ஏதோ சொல்ல வரா. கசியான்னு அவள் பேர் சொன்ன உடனே அவங்க மூணு பேருக்கும் சக்கி உயிரோட தான் இருக்கான்னு ரிலீஃப் ஆகுது. அவள் உயிரோடு இருக்கான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு நருட்டோ சொல்ல, அப்படியே உனக்காக நாங்கள் டாக்டரை கூட்டிகிட்டு வரோன்னு அரட்டா சொல்கிறான். கசியாவும் டாக்டர் வந்துடுவாங்க கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோன்னு சொல்கிறான். அப்போது பெட்டுக்கடியில் pumpkin மாஸ்க் இருக்கிறத காட்ட பெட்டில் படுத்துட்டு இருக்க சக்கி அவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு சிரிக்கிறா.
இந்த சாப்டரை முடிச்சிருப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.